கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட வீடியோ வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகுது. அந்த ரேசிங் சர்க்கியூட்டில் நம்ம ஏகே கோவப்பட்டு எல்லாத்துலையுமே பேசின வீடியோ வந்து ஷேர் ஆகிட்டு இருக்குது. ஸோ ஃபேன்ஸோட அட்டுழியம் வந்து தாங்க முடியல. அங்கே போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து சீப்பாக வந்து பிஹேவ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருந்துச்சு. ஸோ அந்த ஒரு காரணத்தினால பார்த்தீங்கன்னா ஏகே அவர்கள் ஸோ இதை தாண்டி இப்போ வந்து ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு தான் எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் வந்து டேரக்டர் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தில்ராஜ் அவர்கள்ட்ட கூட பார்த்தீங்கன்னா ஒரு கதை போச்சு. ஸோ அந்த கதையை வந்து இமீடியட்டாக கேன்சல் பண்ணியிருக்காரு நம்ம ஏகே. ஏன்னா வந்து அந்த படம் அப்படின்றது முழுக்க முழுக்க ஒரு வைலன்ஸ் படம் அப்படின்றனால அந்த படத்தோட ஸோ இப்போ அடுத்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா எப்போ வரும் அப்படின்ற எதிர்பார்ப்பில் வந்து எல்லாருமே இருக்கும். ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பொறுத்தளவுக்கு இந்த மந்த் எண்டில் கம்பல்சரி ஒரு அப்டேட் வரும் அப்புறம் மொத்தம் எல்லாருமே ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ஏகேவை பொறுத்தளவுக்கு அடுத்த படம் அப்படின்றது கண்டிப்பாக பென் ஸ்டூடியோஸ் கூட தான் பண்றாரு அப்புறமே தகவல் வந்துருக்குது, பண்ண போறாரு. அதுல வந்து எந்த மாற்று கருத்துமே கிடையாது. தென் அனிருத் அவர்களும் இந்த படத்துல மியூசிக் டேரக்டராக வந்து ஒர்க் பண்றாரு. இப்போ வந்து ரிலையன்ஸ் கம்பெனி வந்து மிகப்பெரிய ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க இப்போ ஏகேவோட அந்த கார் ரேசிங் சீசனுக்கு. அதுக்கப்புறமா வந்து ரிலையன்ஸ் கம்பெனி ஒரு படம் வந்து ஏகே வச்சு எடுக்கிறதா வந்து பேச்சுவார்த்தை நடந்திருக்குது. ஸோ அந்த படம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபைவாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது கைஸ். ஏன்னா ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தை பொறுத்தளவுக்கு பென் ஸ்டுடியோஸ்ட்டு அப்ரோச் பண்ணி அவங்க ஓகே பண்ணி அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க நம்ம ஏகேக்கு அப்புறமா சொல்லப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்தடுத்து நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்துலேருந்து என்ன அப்டேட்ஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் எந்த அளவுக்கு நம்ம ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட்டுக்கு எதிர்பார்க்குறீங்க அப்படின்றது கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.